நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். மாற்றம் ஒன்றே மாறாதது என்பதை முழுவதுமாக நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய குரோதி வருடம் ஆடி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பிறக்கக்கூடிய ஆடி மாதம் ஜூலை மாதம் விசாக நட்சத்திரத்தில் குரு தசையில் தசமி திதியில் பிறக்கிறது. நமக்கு ஏற்றத்தை தரக்கூடிய மா மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. எப்படி சார் ஏற்றம் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் இப்படி தான் இருக்கும். ஆமாம், நாம் நினைக்கிறத நல்லதாகவே நினைப்போமே. நமக்கு இரண்டில் சூரியன், புதன், சுக்கிரன், வேற என்ன வேணும்? அவர்கள் இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். அவர்களுடைய பார்வை நம்முடைய ஏழு எட்டாம் வீட்டு இருக்கிறது இருக்கிறது. அதனால் அது சனியனுடைய வீடு. அந்த சனி லாபஸ்தானத்தில் ஒன்பதில் அமைந்து நம்மை வழிநடத்துகிறார். அது மட்டும் மட்டுமில்லாமல் நான்காம் வீட்டில் புதனுடைய வீட்டில் கேது அமர்ந்திருக்கிறார். அந்த புதன் நான்காம் வீட்டுக்குரிய புதன் லாபஸ்தானத்தில் பதினோராம் வீட்டில் நமக்கு இரண்டில் அமைந்திருக்கிறார். இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இதனால் யாராவது வீடு, மனை, வாகனம் வாங்கணும் அப்படின்னா நிச்சயமாக அதற்கான முயற்சிகள் எடுத்தால் அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும். நான் அடிக்கடி சொல்கிறது இது, முயற்சிகள் எடுப்போம். அந்த முயற்சிகள் சிறு சிறு தடைகள் வரலாம். சார் தடை வராத எதுவுமே கிடையாது. அப்ஸு அண்ட் டவுன்ஸ் இருக்கத்தான் இருக்கும் வாழ்க்கையில். ஆனால் நம் முயற்சிகளையே எடுக்காமல் கைவிட்டக்கூடாது. முயற்சி எடுத்தோமையானால் முயற்சி பலன் தரக்கூடியதாக இந்த மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது மிதுன மாதம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு பத்தாம் வீட்டில் ராகு, ஒன்பதில் சனி அப்படின்னா பத்தில் ராகு. அந்த பத்தாம் வீட்டில் அமைந்திருக்கக்கூடிய ராகு நம்முடைய நான்காம் வீட்டை பார்க்கறதுனால கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் இருப்பவர்களுக்கு, ரியல் எஸ்டேட் தொழில் இருப்பவர்களுக்கு அந்த வீட்டினுடைய புதன் நமக்கு லாபஸ்தானத்தில் இரண்டாம் வீட்டில் அமைந்திருக்கிறதுனால நாம் சிந்தித்து எடுக்கக்கூடிய செயல்கள், அவசரப்படாமல் எடுக்கக்கூடிய செயல்கள் நிச்சயமாக நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். யாராவது டீ காஃபி சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சோம்னா கவலைப்படாமல் சாப்பிடுங்க. அதனால் ஒன்றும் ஒரு டீயோ ஒரு காஃபியோ அதிகமாகிறதுனால நமக்கு குறைச்சல் வந்து விடாது. அதை சாப்பிட்டு அதுவும் ஒரு சைன் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு டீயோ காஃபியோ குடிச்சிட்டு வயத்தை காயப்போடாமல் குடிச்சிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த மாதம் அருளக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சரி, நம்முடைய ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஐந்தாம் வீட்டில் சந்திரன். அந்த வீடு சுக்கிரனுடைய வீடு. அந்த சுக்கிரன் ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியானவன் பன்னிரெண்டாம் வீட்டிற்கும் அதிபதியான சுக்கிரன் நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார், இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் குரு நம்முடைய ஆறாம் வீட்டை பார்க்கிறார்கள். ஏழாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்க்கிறார்கள். பன்னிரெண்டாம் வீட்டுக்குடையவன் ஆறாம் வீட்டை பார்க்கிறது. சில ருணங் ரோகம் இவைகளுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய ராகுவும் மற்றவர்களும் அதை தரக்கூடியவர்களும் சிறிது யோஜனை செய்யக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதாவது எப்படி சார் அப்படின்னா, நமக்கு ஏற்படக்கூடிய நாம் எதையும் நம்மளால் தடுக்கவே முடியாது சார். நம்ம வர்றது வந்துதான் தரணும், நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் வரத்தான் வரும். ஆனாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய பணமும் மனப்பக்குவமும் நமக்கு தருவதற்காக குரு காத்து கொண்டிருக்கிறார். அதனால் கவலைப்படாமல் எதுவாக இருந்தாலும், இப்போ வண்டியில் போகிறோம், டயர் பஞ்சர் ஆகிடுச்சுன்னா கவலைப்பட்டு அப்படியே ஒடுங்கி உட்காந்துடுறோமான இல்லையே, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய பஞ்சர் ஓட்டுற கடையில் போய் பார்த்து அதை சரி செய்து கொண்டு நாம் புறப்பட்டு விடுகிறோம் அல்லவா? அந்த மாதிரி தான் சிறு சிறு தலைவலியோ உடல் உபாதையோ காலில் ஒரு ஆணியோ மற்றதாக வந்தால் கவலைப்பட்டு உடைந்து விடாதீர்கள். அதெல்லாம் ஜஸ்ட் பாசிங் கிளவுட்ஸ் என்று எண்ணி அதற்கு ஒரு நூறு இரநூறு பைசாவை செலவழித்து விட்டு மேற்கொண்டு நடக்கக்கூடிய விஷயங்களை நாம் எடுத்துக்கொண்டோமேயானால் நம்முடைய எதிர்வரக்கூடிய இந்த ஆடி மாதம் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையே மிக மிக மேன்மையாக இருக்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாக சொல்லணும்னா ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த மாதம் நல்லா இருக்கும். அது மட்டுமல்ல, ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு நகர்ந்து நகர்ந்து பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அதே மாதிரி தான் மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ். மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ்னு ஒன்று இன்னொன்று ஞாபகம் வருது. மெடிக்கல் ஷேர்ஸில் நம்ம போட்டோமே ஆனால், மெடிக்கலோ அல்லது ரியல் எஸ்டேட் இருக்கக்கூடிய புறவங்கர அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஷேர்ஸில் போட்டோம் ஆனால் அது பலனை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் நல்ல ஒரு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அந்த மாதிரி ஷேர்ஸில் போட்டோம்னா நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பலனை தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் யூட்டிலிட்டிஸ், டிரான்ஸ்போர்ட் அதை வைத்திருப்பவர்களும் முதலாளிகளும் தொழிலாளிகளும், மெடிக்கல் லைனில் இருக்கக்கூடியவர்களும் மருத்துவ துறையில் இருப்பவர்களும் முதலாளி தொழிலாளர்களும் இந்த மாதம் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. இதற்கெல்லாம் நாம் என்ன செய்யணும்? இரண்டாம் வீட்டுக்கு அதிபதியான சந்திரன், இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன், இவர்களை நாம், அதாவது நவகிரகம் மூன்று நான்கு பேரும் ஒரே இடத்தில் இருக்கிறதுனால அந்த நவகிரகத்தை நாம் வணங்கி வந்தோமையானால், எஸ்பெஷலி செவ்வாய்க்கிழமைகளில் சென்று, என்ன பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வீட்டில் இருக்கிற குருவோடு சேர்ந்த செவ்வாய், செவ்வாய் கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு நவகிரகத்தை வணங்கி வந்தோமையானால், ஏழு டு எட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, நிச்சயமாக இந்த ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியதாக ஆடி மாதம் அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.